அன்பு ஆத்மார்த்தமான நெஞ்சங்களுக்கு ஆதவன் மைந்தனின் அன்பு வணக்கம். ஆத்மா பேசுகிறது. அன்பின் வழி இறை தொண்டு. ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு நாம் நம்மை மாற்றம் செய்து இறைவனை கண்டு மற்றவர்களுக்கும் அந்த அன்பை உணர வைக்க ஒரு உறுதுணையாக இருப்போம் என்று எண்ணி இவ்வுறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். நாம் எப்பொழுதும் அமைதியாகவே இருப்பேன். நான் எப்பொழுதும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பதோடு பிறர் மனம் புண்படும்படியாக நேரிலோ மறைமுகமாகவோ பேச மாட்டேன். இதுவே எனது உண்மையான இயற்கையான இறைவனிடம் இருந்து எனக்கு அளிக்கப்பட்ட நற்குணமாகும். எந்த ஒரு ஆத்மாவையும் மனதாலும் வாய்வழி சொற்களாலும் இழிவாக எந்த ஒரு நிலையிலும் பேச மாட்டேன். இறைவனின் நினைவோடு மௌனமாகவும் அன்பாகவும் பொறுமையை இழக்காமலும் எண்ணம் சொல் செயல்களால் எந்த ஒரு ஆத்மாவையும் புண்படும்படியாக நடந்து கொள்ள மாட்டேன். இவ்வாறு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு வாழ்வதே இறைவன் மீது நான் வைக்கும் அன்பிற்கு முதல் படியாக எண்ணி கருணையையும் அன்பையும் செலுத்தி எதிர்பார்ப்பு ஏதுமில்லாமல் சதா சர்வ காலமும் எப்பலனையும் பற்றி சிந்தனை செய்யாமல் நிகழ்கால இறை சிந்தனை மட்டுமே கொண்டு வாழ்தல் இறைவனிடம் என்னை அருகில் சேர்க்கும் இரண்டாம் படியாகும். வாழ்வை இவ்வாறு படிகளாக மாற்றி வாழத் துவங்கினால் படிகளின் எண்ணிக்கை இல்லாது இறைவனை மிக எளிதில் நெருங்கவும் இறைவன் எம்மை தேடி வந்து அன்பும் அருளும் காட்டி அருளுவான் என்பது மிக உன்னதமான எனது நம்பிக்கை. வாழ்வு மிகச் சிறப்பாக அமையும். மௌனத்தின் வழியில் அனைத்துமாய் இறைவனாக எண்ணி அன்பு செலுத்துவது இதற்கு முழுமையான முதல் வழி. அன்புதான் உலக ஜோதி, அன்புதான் ஜீவ ஊற்று, அன்புதான் உலக மகாசக்தி. அன்பே மௌனம், அன்பே இயேசு, அன்பே அல்லாஹ், அன்பே சிவம், அன்புதான் எல்லாமும் என்பதை உணர்ந்து அன்புதான் உலக மகாசக்தி என்று உள்ளத்தில் நிறுத்தி மௌனமாக எண்ணம் சொல் செயல் இவற்றில் அன்பை கலப்பதே உண்மையான இறை வாழ்க்கை ஆகும். இவ்வன்பையும் அமைதியையும் உலகம் முழுவதும் பரப்புவதே உண்மையான இறை தொண்டு ஆகும். அவ்வாறு வாழ்தலின் போது அன்பே மூச்சு காற்றாய் மாறி நல்வழி பிறக்கும் இறைவனுடன் கலப்பதற்கே.
அன்புடன் வாழ்வதே இறை வாழ்க்கை ஆகும். அன்புடன் ஆதவன் மைந்தன். ஆத்ம நெஞ்சங்களுக்கு நன்றி. மீண்டும்.